இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் வேளாண் பயிர்களை பதப்படுத்துதல் மற்றும் மதிப்புக்கூட்டல் குறித்து பெரம்பலூர் மாவட்டம் வாலிகண்டபுரம் ஹேன்ஸ் ரோவர் வேளாண் அறிவியல் நிலையம் மனையியல் துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் எஸ் கோகிலவாணி அவர்கள் தரும் தகவல்கள்.
மனையியல் துறைன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சமைக்கிறது அது மாதிரிலாம் வந்துட்டு மக்கள் நினைப்பாங்க. ஆனால் மனையியல் துறைங்கிறது என்னென்னா வந்துட்டு நமக்கு வந்துட்டு வேளாண்மை பொருட்களை வந்துட்டு நம்ம விளைவிச்ச பிறகு அதை எப்படி நம்ம முறையாக வந்துட்டு சேமிக்கணும் மற்றும் வந்துட்டு அதை எப்படி வந்துட்டு முறையாக நம்ம வந்துட்டு பதப்படுத்தி வைக்கிறது, அதுக்கான தொழில்நுட்பங்களை வந்துட்டு வந்து சொல்லித்தரதுக்கு தான் வந்துட்டு ஒவ்வொரு வேளாண் அறிவியல் மையத்துலேயும் வந்துட்டு மனையியல் துறைன்னு சொல்லிட்டு ஒரு துறை வந்து இருக்கும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு விவசாயிகள் வந்துட்டு ஒரு விவசாயம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது அது விதைப்புல இருந்து அறுவடை வரையும் வந்துட்டு நிறையா சிக்கல்களை வந்துட்டு அவங்க வந்துட்டு வந்து எதிர்கொள்வாங்க. இப்போ உதாரணம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மழை வரும், இல்லாட்டி வந்துட்டு நோய் மற்றும் பூச்சி தாக்குதல், இல்லாட்டி அந்த பயிர்களில் வந்துட்டு வந்து ஊட்டச்சத்து குறைபாடு, இது மாதிரி பலவிதமான இன்னல்கள் இருக்கும். ஆனால் இது எல்லாமே தாண்டி வந்துட்டு ஒரு விவசாயி வந்துட்டு வந்து வெற்றிகரமாக வந்துட்டு அவங்க விளைபொருட்களை வந்துட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா வந்துட்டு அறுவடை பண்ணிடுவாங்க. ஆனால் வந்துட்டு இந்த அறுவடைக்கு பிறகு வந்துட்டு அதை முறையாக எப்படி சேமிக்கிறது, பதப்படுத்துறது, இந்த தொழில்நுட்பங்கள் தெரியாதனால அவங்களுக்கு நிறையா விதமான இழப்புகள் வந்துட்டு வந்து நேரிடுது. ஸோ அதை சரி பண்ண தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா வந்துட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்துட்டு ஒரு வேளாண் அறிவியல் மையத்தில் வந்துட்டு மனைகள் துறைன்னு சொல்லிட்டு ஒரு தொழில்நுட்ப வல்லுநர் இருப்பாங்க. இவங்க வந்துட்டு வந்து நம்ம அறுவடை பண்ண பொருட்களை வந்துட்டு எப்படி முறையாக பாதுகாக்கிறது மற்றும் சேமிக்கிறது அப்படின்னு குறித்து வந்துட்டு அவங்களுக்கு தொழில்நுட்பங்களை வந்துட்டு வழங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அறுவடை பண்ண பொருட்களை வந்துட்டு நம்ம விவசாயிகளோட ஒரு பெரும் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து அறுவடை பண்ண பொருளுக்கான விலை வந்து கரெக்டாக கிடைக்கிறது இல்லைன்னு சொல்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ நாம் நாம் வந்து விளைவிக்கிற பொருளை வந்துட்டு ஒரு இடைத்தரகர்களுக்கு கொடுத்து அவங்க இடைத்தரகர்கள் வந்து விற்பனை செய்வது மூலமாக இங்கே வந்து அதிகப்படியான லாபம் அடைகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இடைத்தரகர்கள் தான். அப்போ விவசாயிகளான நாம் என்ன பண்ணுறோம்னா வந்துட்டு நட்டத்தை வந்துட்டு அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் வந்து நம்ம விதைப்புல இருந்து அறுவடை வரையும் வந்து அதிகமாக உழைக்கிறது என்னமோ வந்துட்டு விவசாயிகள் தான். ஸோ இந்த நிலைமை மாறணும்னு சொல்லி தான் விவசாயிகளுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம்னா வந்துட்டு மதிப்பு கூட்டுதல் பயிற்சி தரோம். இப்போ மதிப்பு கூட்டுதல் பயிற்சினா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை வந்து நம்ம அறுவடை பண்ணுறோம், அறுவடைக்கு பிறகு வந்து நம்ம வந்து அதை மதிப்பு கூட்டுதல்னு சொல்லிட்டு பயிற்சியின் மூலமாக அந்த பொருளோட உருவமைப்பை மாற்றுறோம். இப்போ உதாரணம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறோம்னா சிறுதானியங்கள் வந்து பயிர் பண்ணுறோம். சிறுதானியங்கள் வந்து ராகி, கம்பு, திணை, சாமை, வரகு, குதிரைவாலி, இது மாதிரி நிறைய விதமான சிறுதானியங்கள் மற்றும் பாரம்பரிய அரிசிகள் எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம்னா வந்துட்டு அறுவடை பண்ணுறோம். அறுவடைக்கு பிறகு வந்து நம்ம என்ன பண்ணுறது இல்லைன்னா வந்துட்டு நம்ம அதை மதிப்பு கூட்டல் பொருளாக வந்துட்டு மாற்றுறது இல்லை. அதனால நமக்கு அதுக்கான விலை வந்து கம்மியாக தான் போகுது. இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு சிறுதானியங்கள்லேருந்து ஒரு மாவாவோ, இல்லாட்டி சிறுதானியத்துலேருந்து ஒரு சத்து மாவு, இல்லாட்டி சிறுதானியங்கள்லேருந்து பிஸ்கட்டு, லட்டு, இது மாதிரி வந்துட்டு நிறைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள்லாம் செய்யும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னா நமக்கு அதுக்கான விலை வந்து நம்ம அதிகமாக நம்ம விற்பனை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சிறுதானியங்கள் வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்துட்டு சிறுதானியங்களோட உட்கொள்ளுதல் வந்து ரொம்ப கம்மியாயிட்டே வருது. இப்போ நம்ம அரிசி சார்ந்த உணவுகள் அதிகமாக சாப்பிடும்போது நமக்கு வந்துட்டு வந்துட்டு வந்து நீரிழிவு நோயின்னு சொல்லக்கூடிய டயாபெட்டிக் வந்துட்டு அதிகமாக இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நூற்றுக்கு பத்து பேருக்கு தான் இருந்துச்சு. ஆனால் இந்த காலத்தில் வந்துட்டு அப்படியே வந்துட்டு நம்ம அரிசி உணவை வந்து அதிகமாக எடுத்துக்கும் போது நமக்குள்ளேயே நிறையா பேர்த்துக்கு வந்துட்டு வந்துட்டு நமக்கு நீரிழிவு நோய் வந்து உருவாகுது. ஸோ நாம் என்ன பண்ணணும்னா வந்துட்டு அதெல்லாம் த தவிர்க்கணும்னா நம்ம சிறுதானியம் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். ஏன்னா சிறுதானியத்தில் வந்துட்டு அதிகப்படியான நார்ச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறையா வந்துட்டு சத்துக்களும் வந்து அடங்கியிருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா சிறுதானியத்தை வந்து நம்ம உட்கொள்ளுதல் மூலியமா நமக்கு வந்துட்டு உடல் ஆரோக்கியத்தையும் நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்னன்னா வந்துட்டு நாங்கள் வந்து அது மட்டும் இல்லாமல் இது நாங்கள் சிறுதானியங்கள் மட்டும் இல்லை, சிறுதானியங்களுமான வந்து மற்ற பயிர்கள் இருக்கு இல்லையா, இப்போ எண்ணெய் வித்துக்கள், அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு வந்து பால், பழங்கள் மற்றும் காய்கறிகள், இது மாதிரி வந்து சிறுதானியங்கள் மட்டும் இல்லாமல் இது மாதிரி பிற விவசாய பொருட்களுக்கும் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா மதிப்பு கூட்டுதல் பயிற்சி வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம். இப்போ மதிப்பு கூட்டுதலை வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி விலை அதிகமாக விற்கலாங்கிறது வந்துட்டு ஒரு வகையான அட்வான்டேஜ்னா, இன்னொன்று என்னன்னா வந்துட்டு மதிப்பு கூட்டுதல் மூலியமா ஒரு பொருளோட வாழ்வாதாரத்தை வந்து நம்ம அதிகரிக்க முடியும். இப்போ என்னன்னா வந்துட்டு வந்து உதாரணத்துக்கு வந்துட்டு வாழ்வாதாரம்னா என்னன்னா, இப்போ வந்துட்டு வந்து பால் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் என்ன ஆயிரும்னா வந்துட்டு ஒரு நாள்லயே என்ன ஆயிரும், ஸ்பாயிலேஜ் ஆயிரும், சரிங்களா. அப்போ நாம என்ன பண்றோம், பாலை வந்து நம்ம ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றி அதை வந்துட்டு வந்துட்டு வந்து ஒரு நெய்யாவோ இல்லாட்டி வந்து பட்டராகவோ இல்லாட்டி வந்துட்டு சீஸ் இது போன்ற வந்து ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக தரும்போது அதோட வாழ்வாதாரத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா அதிகரிக்கலாம். வாழ்வாதாரம்னா என்ன சொல்லுவாங்கன்னா வந்துட்டு செல்ஃப் லைஃப்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பால் வந்துட்டு ஒரு நாள் அழிகிறோம், நெய் வந்து நம்ம என்ன பண்ணலாம், அஞ்சுலேருந்து ஆறு மாதங்கள் வரையும் சேமித்து நம்ம என்ன பண்ணலாம்னா சேல்ஸ் பண்ணலாம். அப்போ நம்ம வந்து மதிப்பு கூட்டுதலை வந்துட்டு இரண்டு விதமான அட்வான்டேஜ் இருக்குது. ஒன்று வந்துட்டு அதோட விலையை வந்து நம்ம அதிகரித்து விற்பனை பண்ணுறது மூலியமா விவசாயிகள் அதிகப்படியான லாபத்தை ஈட்டலாம். இன்னொன்று என்னன்னா வந்துட்டு அதோட வாழ்வாதாரத்தை வந்து அதிகரித்து நம்ம வந்துட்டு வந்து நீண்ட நாட்கள் சேகரித்து சேமித்து நம்ம என்ன பண்ணலாம்னா வந்துட்டு அதை வந்து விற்பனை பண்ணலாம், சரிங்களா. இது வந்து பயிற்சி தான் நாங்கள் தந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம என்ன சொன்னோம்னா வந்துட்டு மதிப்பு கூட்டுதல் பட்ட பொருட்கள் வந்து தயாரிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு பொருளை மதிப்பு கூட்டிட்டா பிறகு வந்து எப்படி வந்து முறையாக வந்து அதை பேக்கிங் பண்ணணும், லேபிளிங் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கான பயிற்சியும் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ நாங்கள் நம்ம பொதுவாக வந்து திறன் மேம்பாட்டு பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்கள், மூன்று நாட்கள், ஐந்து நாட்கள், பத்து நாட்கள்னு சொல்லிட்டு நமக்கு நடைபெறும். இதில் நம்ம என்ன பண்ணுவோம்னா மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம முறையாக வந்துட்டு பேக்கிங் லேபிளிங் வரும்போது லேபிளிங்கில் வந்துட்டு எஃப்எஸ்எஸ்ஐன்னு சொல்லிட்டு Food Safety Standard Authority of India அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்டிஃபிகேஷனுக்கு வந்து நம்ம முறையாக வந்துட்டு எப்படி அதை அப்ளை பண்ணுறது, இந்த மாவட்ட ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் அணுகி நாம சர்டிஃபிகேஷன் எப்படி வாங்குறது, பிறகு வந்துட்டு எம்எஸ்எம்இல வந்துட்டு நம்ம வந்துட்டு பதி பதிச்சு அதுக்கான நம்பர் வந்து வாங்குறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு லேபிளிங்கில் என்னென்ன கண்டென்ட் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு ஒரு சிறுதானிய சத்து மாவுனா பின்னாடி வந்துட்டு நியூட்ரியன்ட் கண்டென்ட் சொல்லிட்டு அதில் எவ்வளோ கார்போஹைட்ரேட் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, ஃபேட் இருக்குது, விட்டமின்ஸ், மினரல்ஸ்னு சொல்லிட்டு அதுக்கான கண்டென்ட் வந்துட்டு போடுறதுக்கு நம்ம எப்படி அனாலிசிஸ் பண்ணுறது, இது மாதிரி முறையான பயிற்சி வந்துட்டு முழுவதுக்குமே தரோம். அதுக்கப்புறம் ஒன்ஸ் நம்ம என்ன என்ன பண்ணுறோம்னா பேக்கிங் மற்றும் லேபிளிங் முடிச்சுட்டு அடுத்த கட்டமாக வந்துட்டு வந்து மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங்னு பார்க்கும்போது நம்ம மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை வந்து செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு மார்க்கெட்டிங்கிறது வந்துட்டு ஒரு சவாலான ஒரு விஷயமா தான் இருக்கும். அப்போ நம்ம இந்த மார்க்கெட்டிங்க்கும் நம்ம என்ன பண்ணுறோம்னா வந்துட்டு முறையாக வந்துட்டு வந்து ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்ஸு மற்றும் வந்து நபார்டோட ரூரல் மார்ட்டு, ஆன்லைன் ஃபோரம்ஸ், அமேசான், ஃப்ளிப்கார்ட் இது மாதிரி வந்துட்டு ஆன்லைன்லேயும் நம்ம எப்படி வந்து நம்ம பொருளை வந்து விற்பனை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதுக்கான பயிற்சியும் நாங்கள் தந்துட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம எப்படி ஏற்றுமதி பண்ணுறது, எக்ஸ்போர்ட் கூட வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஏபிடாம் மூலியமாக அதுக்கும் நம்ம வந்து ஒரு பொருளை வந்துட்டு எப்படி நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணுறது அதுக்கான பயிற்சியும் நாங்கள் வந்துட்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்துட்டு இப்போ ஒரு பொருளை வந்துட்டு விவசாயம் பண்ணுறீங்க, அதிலிருந்து விளைவிக்கிறீங்கன்னா பிறகு வந்து மதிப்பு கூட்டுதல் பயிற்சி வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் மாவட்டத்தில் இருக்கிற வேளாண் அறிவியல் மையத்தை வந்து கண்டிப்பாக அணுகலாம். அந்த வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக நீங்கள் அந்த பொருளை மதிப்பு கூட்டி முறையான பேக்கிங், லேபிளிங், சர்டிஃபிகேஷன்லாம் வாங்கி நீங்கள் ஃபர்தராக வந்துட்டு வந்து மார்க்கெட் பண்ணலாம். இதற்காக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு முழு முயற்சியில் வந்துட்டு ஈடுபடலாம். இதில் வந்து நமக்கு வந்து அதிகப்படியான லாபமும் இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு ஒவ்வொரு வேளாண் அறிவியல் மையத்திலையும் வேளாண்மை சார்ந்த பிற தொழில்களும் இருக்கணும்னு சொல்லி தான் இந்த மனையியல் துறை மற்றும் கால்நடை அறிவியல் இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. நாம் வந்து ஒவ்வொரு விவசாயமும் விவசாயத்தோட மட்டும் இல்லாமல் ஒரு தொழில் முனைவோராக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோக்கத்தோட தான் வந்துட்டு இந்த டிபார்ட்மெண்ட்ஸே வந்துட்டு வந்து இயங்கிட்டு வருது. அதனால் கண்டிப்பாக வந்துட்டு நீங்களும் வந்து உங்கள் வேளாண் அறிவியல் மையத்தில் இருக்கிற மனையியல் துறையை வந்து அணுகி உங்கள் பொருளை வந்து மதிப்பு கூட்டி உங்கள் வியாபாரத்தை வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி நீங்களும் ஒரு சிறந்த தொழில் முனைவோராகிறதுக்கு உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
மேலும் விவரங்கள் பெற எஸ் கோகிலவாணி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு ஆறு நான்கு நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்பது என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.